كما باركت على إبراهيم. اللهم السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مقسم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் பேரருளால் மகத்தான இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நபிகளாரின் கோபம் என்கின்ற தலைப்பிலே நமக்கு மத்தியிலே மார்க்க உபதேசங்களை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளை பற்றி திருமறை குர்ஆனிலும் சரி, அல்லது அவர்களுடைய நடத்தைகளை பதிந்து வைத்திருக்கக்கூடிய ஹதீதுகளிலும் சரி, பெருமானாரை நேரடியாக பார்த்த சஹாபா பெருமக்கள் சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்களிலும் சரி, சமீபமாக நம்முடைய காலத்தில் கூட வாழக்கூடிய பிரமத அறிஞர்கள் சொல்லக்கூடிய தகவல்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் பெருமானாரை எப்படி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், கருணையினுடைய மறுவடிவமாக, எல்லோர் மீதும் இரக்கம் கொள்ளக்கூடியவர்களாக, தாராள மனப்பான்மை உடையவர்களாக, மிக அமைதியாக பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் பெருமானார் நாம் பார்த்திருப்போம். அல்லாஹுவே திருமறை குர்ஆனில் அப்படித்தான் சொல்றோம். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளின் காரணத்தினால் நீர் மென்மையானவராக இருக்கிறீர். நீர் ஒருவேளை கடினமானவராக, கடின சித்தம் உடையவராக, கடுமையான குணமுடையவராக நீர் இருந்திருப்பீர் என்று சொன்னால் இந்த மக்கள் எல்லாம் உம்மை விட்டு வெருண்டு ஓடி இருப்பார்கள், உங்க பக்கத்திலே வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அல்லாஹுடைய அருளால் நீங்கள் எப்படிப்பட்ட குணத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்கீங்க?
எல்லா விஷயங்களையும் சகித்துக் கொள்ளக்கூடியவர்களாக, பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, எதிரிகளாகவே இருந்தாலும் அன்பு காட்டக்கூடியவர்களாக, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குணத்துக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹ்வை ஆரம்ப காலகட்டத்துல மக்காவுல அவங்களை படுத்தின குடும்பம் மாதிரி யாரும் படுத்த படுத்தப்பட்டிருக்க முடியாது. ஒட்டகத்துடைய மலக்குடலை எடுத்து வந்து பெருமானார் தொழும் பொழுது பெருமானாருடைய முதுகுல வைக்கிறாங்க. அதை சிரிச்சு எல்லாரும் கேலி செய்து கிண்டல் செய்யறாங்க. பெருமானார் படக்கூடிய அவதியை பார்த்து அடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு அடிக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் மூர்ச்சை அடைந்து கீழே விழுந்து விடக்கூடிய அளவுக்கு அடிக்கிறாங்க. உயிருக்கே உலை வைக்கிறாங்க. இவரை கொன்ற வேண்டியதான் என்று திட்டமும் தீட்டுகிறார்கள். அந்த திட்டமும் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிகிறது. அப்ப இவ்வளவு துன்பங்களையும் பதிமூன்று ஆண்டு காலம் பெருமானார் பொறுத்துக் கொள்றாங்க. எந்த இடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்கள் மீது கோபப்பட்டு திருப்பி அவர்களை தாக்கியதாகவோ ஒரு கடினமான பேச்சை பேசியதாகவோ எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இப்படி ஒரு மனிதர் வாழ முடியுமா என்று நாம் ஆச்சரியப்படும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பார்த்து. மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு சும்மா இருக்க கூடாது. பத்ரு களத்துக்கு வாரான், உஹது களத்துக்கு வாரான், எப்படியாவது நபிகள் நாயகத்தை நிம்மதியாக வாழவே விடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா துன்பம் தந்து கொண்டே இருக்கான். எல்லாவற்றையும் சகிக்கிறாங்க. ஹுதைபியான ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் எந்த அளவுக்கு மோசமான ஒப்பந்தமாக இருக்குது. ஒப்பந்தத்துல ஒரு சதவீதம் கூட ரசூலுல்லாவுக்கும் முஸ்லீம்களுக்கும் சாதகமாக எதுவுமே கிடையாது. ஒரு ஒப்பந்தம் போட்டோம்னா இரண்டு பேருக்கு மத்தியில உனக்கு பத்து சதவீதம், எனக்கு பத்து சதவீதம், உனக்கு ஐம்பது, எனக்கு ஐம்பது, இப்படித்தான் ஒப்பந்தத்தின் சாராம்சம் இருக்கும். ஆனா ஹுதைபியா ஒப்பந்தத்துல முழுக்க முழுக்க எதிரிகளுக்கு சாதகமாக எழுதுறான். உமர் ரலியல்லாஹு கோபப்படுறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு கோபப்படுறாங்க, சஹாபாக்கள் அத்தனை பேரும் துடித்துக் கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் எங்கள் கட்டை அவிழ்த்து விடுங்க, அவர்களா நாங்களா என்று பார்த்து விடுகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனல் களமாக அங்கே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அங்கேயும் கோபப்படுறாங்க. அவர்கள் சொல்வதற்கெல்லாம் கேட்கிறாங்க. அப்ப இவ்வளவு ஒரு பொறுமையாக, இவ்வளவு ஒரு சாந்தமாக, அமைதியாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த தூதர், இவ்வளவு பொறுமையாக இருந்த தூதர் கோபப்படவே மாட்டாங்களா? கோபப்படவே மாட்டாங்களா? எந்த சந்தர்ப்பமும் கோபப்பட்டிருக்க மாட்டாங்களா என்று நாம ஆச்சரியத்தை பார்த்தால் ஒரு சில இடங்கள்ல அந்த ரசூலுல்லாவும் கோபப்பட்டிருக்கிறாங்க. அந்த அல்லாஹ்வுடைய தூதர் கருணையின் வடிவமாக இருக்கக்கூடிய பெருமானார் அவர்களும் ஒரு சில இடங்கள்ல கடுமையாக கோபம் கொண்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய கோபம் அவர்களுடைய முகங்களில் தென்படும். ரசூலுல்லாஹ் பொதுவாகவே நல்ல சிவப்பு நிறம், இந்த சுண்டுனா வெப்பம் வாங்கல, அந்த நிறம் அல்லாஹ்வுடைய தூதருடைய நிறம். அவர்கள் கோபப்பட்டால் எந்த அளவுக்கு இருக்குமா, நல்ல பழுத்த மாவுளை போல அவர் வெடித்து சிதறி அவருடைய முத்துக்கள் எப்படி செக்கச்செவேன்னு இருக்கும், அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அவ்வளவு சிவப்பாக மாறிவிடும். ஜும்மாவுடைய மேடை இருக்குல்ல, இந்த ஜும்மாவுடைய மேடை ரசூலுல்லாஹ் நின்னா எப்படி நிப்பாங்க தெரியுமா? ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பார்க்கிறோம். ஜும்மாவுடைய மேடையில மிம்பர்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஏறி நின்று உரை நிகழ்த்த துவங்கிவிட்டால் கண்கள் எல்லாம் சிவந்துருமா.
முகம் கோபத்தால் நிறம் மாறிவிடும். தீமைகளை மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்வாங்க? ஒரு மிலிட்டரி கமாண்டர் தன்னுடைய படை வீரர்களுக்கு ஒரு உத்தரவு போட்டா எவ்வளவு ஸ்ட்ரிக்டா போடுவாங்களோ அது மாதிரி ரசூலுல்லாஹ் நிப்பாங்களா. ஜும்மாவுடைய மேடையில கோபப்படுவாங்க, தீமைகளை கண்டா கோபப்படுவாங்க, மார்க்கத்துக்கு விரோதமான காட்சிகளை பார்த்தால் கோபப்படுவாங்க. என்னெல்லாம் நடந்திருக்கு ஹதீசுகளை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு விவசாயி வருகிறார். பேரித்த மரங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய விவசாயி. அவர் இரவெல்லாம் என்ன வேலை? பேரித்த மரங்களுக்கு தோட்டங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி விடக்கூடிய விவசாயம் செய்யக்கூடியவர். அவர் யாரை பின்பற்றி இமாமாக நிறுத்தி அவர் ஊர்ல தொழுகிறார்னா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களுக்கு பின்னால் இப்ப தொழுகிறார். ரசூலுல்லாஹோடு முஆத் வந்து இங்க மதீனால தொழுவாங்க. முஆத் பின் ஜபலுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்க ஒரு சின்ன பள்ளிவாசல், முஆத் ரலியல்லாஹு வீடு தான் சின்ன பள்ளிவாசல். ரொம்ப தூரம் நடந்து வர முடியாத அந்த மக்கள் எல்லாம் அங்கே முஆத் ரலியல்லாஹு இமாமாக நின்று தொழ வைப்பாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, வந்த அந்த விவசாயி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எங்களுக்கு ஒருத்தரை இமாமாக நியமிச்சீங்க, அவர் கூட நான் சேர்ந்து தொழுவதினால் தொழுகையின் மீதே எனக்கு வெறுப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஏன்டா ஃபஜருக்கு போறோம், ஃபஜருக்கு போகாம இருந்துடலாமே என்று எண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு வெறுப்பு சடைவு ஏற்படுகிறது. அப்படி என்ன அவர் செய்கிறார்? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அவர் மிக நீளமான சூறாக்களை ஓதுகிறார், எங்களுக்கு தொழ வைக்கிறாரு. இமாமாக நின்று தொழ வைக்கும் பொழுது மிக நீண்ட ஆயத்துகள், மிக நீண்ட சூறாக்களை ஓதி நீண்ட நேரம் எடுத்துக் கொள்கிறார் தொழ வைப்பதற்கு. இப்படி ஒரு புகார் வருது. நம்ம கிட்ட எப்படி கொண்டு வந்தா நம்ம என்ன எப்படி பார்ப்போம்? அட பாவி, அவனை தப்பா செய்யறான், அழகா கூறா சூறாவை ஓதி இந்த மாதிரி பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், இந்த மாதிரி ஆயுசா யாருக்கு கிடைக்கும், அவரை போய் வந்து புகார் அளிக்கிறீங்க என்றுதான் நாம என்ன செய்வோம், புகார் கொடுக்க வந்தவரை ஏளனமாக பார்ப்போம். ரசூலுல்லாஹ் உடனே என்ன செய்யறாங்கன்னா, முஆதுக்கு ஆள் அனுப்பி கூட்டிட்டு வர சொல்றாங்க. முஆது பின் ஜபல் வர்றார். இப்ப வந்த உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறி சிவந்து போய் விடுகிறது, கோபம் வருகிறது. வந்தவரை வான் கூட கேட்கிற ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாங்கன்னா, நீ என்ன குழப்பவாதியா, நீ குழப்பவாதியா, நீ குழப்பவாதியா? கோபத்தோடு ரசூலுல்லாஹ் மூன்று முறை முஆதை பார்த்து கேட்கிறார். எதுக்கு இந்த கோபம்? உன்னைய தொலை வைத்த இமாமாக நியமித்தோம், ஆனால் எதை நீ கவனிக்கணும்? ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் இமாமாக நின்று தொலை வைத்தால் உங்களுக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர்களிலே வயதானவர்கள் இருப்பார்கள், நீண்ட நேரம் அவர்களால் நிற்க முடியாது. உடல் பலகீனமானவர்கள் இருப்பார்கள், நிற்க இயலாது. நோய்வாய்ப்பட்டவர்கள் இருப்பார்கள், நிற்க இயலாது. ஒரு அவசரமாக ஒரு ஊருக்கு பயணம் செய்யக்கூடிய பயணி இருப்பார், வழிபோக்கர் இருப்பார். போகிற வழியில தொழுதுட்டு போயிருவோமே, ரெண்டு ரெக்காய் தானே என்று நினைத்து வருவார். அவர் பறந்து கொண்டிருப்பார், நினைத்துக் கொண்டிருப்பார், ஐயோ நீங்கம்மா போய்கிட்டு இருக்க, வண்டியை விட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு திக்கு திக்கு நினைத்து தொழுகையில ஈடுபாடு இருக்கார். அப்ப இப்படி எல்லாம் பலதரப்பட்ட மக்கள் பின்னால் சிரமத்துக்கு ஆளாகிறாங்கல்ல.
இதை கவனித்து நீ சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா ஓது, ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க. நீ ஹல்லதாக ஹதீஸ் ஓது, அந்த சூரா ஓது, ஏன் இவ்வளவு நீளமாக நீ ஓதுகிறாய் என்று சொல்லி அந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமுற்ற செய்தியை புகாரிலும் முஸ்லிம்களும் நம்ம பார்க்கிறோம். அவை தன் மீது ஒட்டக கூடலை வைத்தவர்களை கூட பார்த்து கோபப்படாத ரசூலுல்லாஹ் இபாதத் என்கின்ற பெயரில் தனக்கு பின்னால் இருக்கின்ற மக்களுடைய சிரமங்களை உணராதவர்களை பார்த்து கோபப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவம், அதுவும் இபாதத்தோடு தொடர்புடைய சம்பவம் தான். ரசூலுல்லாஹ் மதீனாவுடைய மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலை பார்க்கிறாங்க. இரண்டு தூண்கள், இரண்டு தூண்களுக்கு நடுவுல ஒரு கயறு கட்டி இருக்கு. இந்த தூண்ல இருந்து இந்த தூண் இப்படி கயரை கட்டி நடுவுல இருக்கு கயறு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆச்சரியம், என்னப்பா இது ரெண்டு தூணுக்கு நடுவுல கயறு கட்டி இருக்கிறாங்களே, யார் கட்டினா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. ஆயிஷா அம்மா பெருமையா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு ஜைனப்பை பற்றி தெரியாதா? யார் அந்த ஜைனப்? ரசூலுல்லாஹ் கேட்காங்க, யார் அந்த ஜைனப்? அந்த ஜைனப் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் நின்று தொழ ஆரம்பித்தால் எப்பொழுது ருக்கு போவார் என்பதே தெரியாது, இரவெல்லாம் தொழுது கொண்டே இருப்பார். அப்படி தொழுகையில தள்ளாடி கீழே விழுந்துருவோம்ல, தூக்கம் வந்து விழக்கூடாது என்பதற்காக இந்த கயிறை தன் இடுப்பில் கட்டி கொண்டு அவர் அப்படி தொழுவார். இப்படி ஒரு இபாதத் அலிய நம்ம இடத்துல சொன்னா நம்ம என்ன செய்வோம்? ஏ அப்பா, இப்படி தொழுகிறாங்களா, நாங்களும் கடமையான தொழுகையை தொழ மாட்டேங்க என்று வருத்தப்படுவோம். பெருமானார் கண் சிவக்கிறது. இந்த வார்த்தையை ஆயிஷாமா சொல்லிட்டு சிலாகித்து சொல்லி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய முகம் மாறுகிறது, கோப அந்த அலை தெரிகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படியெல்லாம் யார் உங்களை தொழ சொன்னாங்க? முதலில் அந்த கயிறு அவருந்தாங்க, அவருக்கு தூக்கி எறி. அல்லாஹ் நீங்கள் எவ்வளவு தொழுதாலும் அவன் சளைப்படைய மாட்டான், சலிப்படைய மாட்டான். ஆனால் நீங்கள் களைப்படைந்து விடுவீர்கள். இயன்றதை தொழுவுங்க, இயன்றதை செய்யுங்க, நடுநிலையை பேணுங்கள். இபாதத்துகள் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு செயல் என்று சொல்லு என்று சொன்னா, ஒரு நாள் நின்று நின்று தொழுகிறது, இரவெல்லாம் நின்று திடீர்னு சிலருக்கு ஈமான் பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போகும். இப்பான் தொழுவான் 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 தொழுவான், மனுஷன் தானே. அந்த தொழுது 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 தஹஜ்ஜத்லாம் தொழுதுருப்பான். ஃபஜருக்கு வாங்கணும்னு தூங்கிடுவான். எது முக்கியம், எது ஃபர்வு, எது கடமை? நாளைக்கு தஹஜ்ஜத் தொழுவேன்னா அல்லாஹ் எழுப்பி கேட்க மாட்டான். ஃபஜருக்கு வரலன்னா ஃபஜர் தொழுவேன்னா கேட்பாங்க. ஆனா எதில் எதில் நம்ம ஆர்வம் காட்டி எதை விட்டுருக்கோம். இது மாதிரிதான் பல விஷயங்களை செய்யக்கூடிய காரியங்களை பார்க்கிறோம். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களால் இயன்றதை தொழுங்க, நீங்களாக பாரத்தை ஏற்படுத்தி இந்த மார்க்கத்தை கடினமானதாக ஆக்கிக் கொள்ளாதீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை சொல்லக்கூடிய அந்த இடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் கடினமான ஒரு கோபத்தை காட்டுறாங்க. இது மாதிரி மற்றொரு ஒரு தருணம், பெருமானாரை பொறுத்த மட்டும் நீதி வழங்குறது இருக்குல்ல, அதுல மிக துல்லியமாக அன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, சாட்சிகள் எல்லாவற்றையும் வைத்து பார்த்து தீர்ப்பை சொல்லுவாங்க. எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் ரசூலுல்லாஹ்ட்ட தான் வழக்குக்கு அன்றைய மக்கள் கொண்டு வருவாங்க. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நம்புவாங்கன்னா, யூதர்கள் இருக்கிறாங்க, அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, நபியை ஏற்றுக்கொள்ளல, அவனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னா கூட யாரிடத்துல வருவான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்துதான் தீர்ப்பு கேட்பான். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமான தீர்ப்பு வழங்குவாங்க. ஒரு நாள் ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் ஊரிலிருந்து வந்த முஹாஜிர், உங்க மாமி மகன், வார்த்தையை கவனிச்சீங்களா? உங்க ஊருக்காரரு மக்காவாசி, உங்க மாமி மகன் சஃபியா ரலியல்லாஹு மகன் ஜுபைர் இருக்கிறார்ல, ஆமா, அவரு என் தோட்டத்திற்கு தண்ணீரை தர மறுக்கிறார், அவர் தோட்டத்திற்கு தான் தண்ணீர் பாய்ச்சுகிறார், அவர் விஷயத்துல உங்களிடத்துல புகார் கொடுக்கிறேன். ரசூலுல்லாஹ் உடனே ஜுபைர் பின் அவ்வாம கூப்பிடுறாங்க. என்னப்பா உன் தோட்டத்துக்கு மட்டும் தண்ணியை வச்சுக்கிட்டு அடுத்த தோட்டத்துக்கு கொடுக்க மறுக்கிறாயமே. அப்ப ஜுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் தண்ணீர் தரமாட்டேன் என்று சொல்லல, என் தோட்டத்திற்கு வந்துதான் அவர் தோட்டத்துக்கு போகிற பாதை, அந்த தண்ணீர் பாயக்கூடிய பாதை அப்படிதான் இருக்கு. என் தோட்டத்திற்கு முதல்ல பாய்ச்சிட்டு அதற்கு பிறகு உங்கள் தோட்டத்திற்கு தருகிறேன் என்றுதான் சொன்னேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க அந்த அன்சாரி இடத்துல, அது சரியா தானப்பா சொல்லியிருக்கிறாரு, அவர் தோட்டத்து வழியா தான் தண்ணீர் வரணும், அப்ப அவர் தோட்டத்திற்கு பாஞ்சிட்டு உன் தோட்டத்துக்கு வரலாமே, இதுல என்ன உனக்கு பிரச்சனை என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இப்ப இதுக்கு பதில் அவர் எப்படி சொல்லி இருக்கணும்? இல்ல எனக்கு முன்னாடி கொடுக்கறதுக்கு ஏதாவது மாற்றி சொல்லியிருக்கணும். ஆனா அவர் பதில பாருங்க, உடனே ரசூலுல்லாஹ் பார்த்து, ஓஹோ உங்க மாமி மகன்னா தீர்ப்பை எப்படி வேணாலும் சொல்வீங்களோ, தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமா சொல்வீங்களோ, யார்கிட்ட பேசுறாரு? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பேசுறாரு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பேசுகிறோம் என்பதை மறந்து போய் மற்றவரிடத்தில் பேசுவது போல, அப்ப உங்க மாமி மகன் அப்படி அப்படித்தானே அப்படின்றார். நம்ம பஞ்சாயத்து இப்படிதான் வருவாங்க. பஞ்சாயத்து பேசும் பொழுது பாதி இந்த ரெண்டு பக்கத்துல ஒரு பக்கம் தௌஹீது இருப்பார், இன்னொரு பக்கம் வேற ஒரு கொள்கையை சார்ந்தவர் இருப்பார். நம்ம வழக்குன்னு வந்துட்டா இந்த தௌஹீதுவாதி தௌஹீது அல்லாதவாதிலாம் பார்க்க மாட்டோம். அது பிரமத சகோதரனே வந்து பாதிக்கப்பட்ட நிலை இருந்தா அவனுக்கு தான் நம்ம ஆதாரமா ஆதரவா நிற்போம். ஒரு கட்டத்துல பாதிக்கப்பட்ட தௌஹீத்வாதியா இருந்து நம்ம நீ தீர்ப்பு சொல்லிட்டோம்னா அப்படி அப்படி போதா கதை, ஓஹோ அப்ப உங்க பள்ளிவாசலுக்கு தொழுகை வந்தா அவருக்கு சாதகமா சொல்லிடுவீங்க அப்படிதானே, சரி இருக்கட்டும், வெறுப்பேற்றுவோம். பல சந்தர்ப்பங்கள் இந்த குடும்ப வழக்கு பேசுறது பாருங்க, அதுலயும் இந்த சொத்து வழக்கு மட்டும் பேசும் பொழுது நம்ம மண்டை காஞ்சி போகும். சில பேர்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்கார்ந்துருப்பான். அஞ்சு மணி நேரம் கழிச்சு முதல்ல ஆரம்பிச்சிருப்பான் பாருங்க, அங்கேயே வந்துருவான். அண்ணே அந்த கடை எனக்கு கொடுத்துட்டு சொல்லுங்கண்ணே, வீடு எடுத்துட்டு சொல்லுங்கண்ணே, இதுக்கு தான் அஞ்சு மணி நேரம் பேசியிருக்கோம், வீடை நீ வச்சு அப்ப நீ உங்களுக்கு சப்போர்ட்டான ஆளு உங்க ஆளு அப்ப சொல்றீங்களா? இப்படி சொன்னா எவ்வளவு கோபம். நம்ம தீர்ப்பு நம்ம பேசுறதுல கூட சில இடங்கள்ல மிஸ்டேக் இருக்கலாம், சில இடங்கள்ல பிசுறு தட்டலாம். பெருமானாருடைய தீர்ப்பு பிசுறு தட்டுமா? பெருமானார் அப்படி பார்த்து செய்வாங்களா? இந்த அன்சாரி சொல்றாரு, அப்ப உங்க மாமி மகன் தீர்ப்பு அவருக்கு சாதகமா சொல்றீங்களா? ரசூலுல்லாஹ் கோபம் வந்துருச்சு, முகமெல்லாம் மாறு மாறிட்டு சொல்றாங்க. அந்த தன்னுடைய அந்த மாமி மகன் சுபைரை பார்த்து, நீ பாச்சு எவ்வளவு வேணுமோ பாச்சு, உனக்கு கொடுக்காத போ அப்படின்ட்டாங்க தீர்ப்ப கடுப்புல. உடனே அல்லாஹ்வே சட்டத்தை இறக்கிட்டான். நபியே, நன்றாக தெரிந்து கொள், இந்த மக்கள் நீ சொல்லுகின்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னா, தன்னுடைய மனோ இச்சையை புகுத்துவார்கள் என்று சொன்ன, அவன் எவ்வளவு தொழுதாலும் நோன்பு வச்சாலும் ஹஜ்ஜுக்கு போனாலும் ஜக்காத்துக்கு போனாலும் உன் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளலைன்னா அது வேஸ்ட். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னா அதை வைத்து எந்த பிரயோஜனமும் கிடையாது என்று சொல்லி சூரா நிசா நான்காவது அத்தியாயத்துடைய அறுபத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் வஹியாவே இந்த சம்பவத்துல கண்டிச்சு இறக்குறான். இது மாதிரி ஒரு சம்பவம் யாருக்கு யாருக்கும் தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் வாக்குவாதம். எப்ப ஒரு மசூரா நடக்கும்ல, ரசூலுல்லாஹ்வுடைய மசூரா நடக்கும். ஒரு போருக்கு போவதாக இருந்தா, ஒரு தாவா பணியாக இருந்தா ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை எல்லாம் அழைத்து ஆலோசனை பண்ணுவாங்க. இந்த ஆலோசனை மசூரால எப்ப பார்த்தாலும் யதார்த்தம் அமையும். யதார்த்தமாவே அமையக்கூடிய விஷயம், அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன கருத்தை சொன்னாலும் உமர் ரலியல்லாஹு அதுக்கு மாற்றமான ஒரு கருத்தை கொண்டு வருவாங்க. வேணும்னு செய்யறது கிடையாது. இவரும் சமுதாயத்தின் நோக்கம் தான், நன்னோக்கம் தான், அவரும் சமுதாயத்தின் நன்னோக்கம் தான். இப்ப இப்படியே போய்கிட்டு இருக்கு. இது ரொம்ப நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் என்ன சொன்னாலும் என்ன செய்யற, மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னைக்கு ஒரு நாள் வெடிச்சிரும்ல, ரொம்ப நாள் வைக்கிறது வந்து ஒரு நாள் கண்டிப்பா வெடிச்சிடும். சில பேர் திடீர்னு கத்துவான். ஏன் கத்துறான்? நீண்ட நாள் கோபத்தை அடக்கி வைக்கிறது, டிப்ரெஷன் தாங்க மாட்டாம அதனுடைய வெளிப்பாடுதான் கோபத்துல அதை தூக்கி போடுறது, இதை தூக்கி போடுறது, உடைக்கிறது, ஓடுறது, வைக்கிறதுனா அதான். அபூபக்கர் அவர்களுக்கு அது மாதிரி ஒரு நாள் கோபம் வந்துச்சு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் என்ன சொன்னாலும் அதுக்கு மாற்றுக்கிறது சொல்றதுக்கு நீ வரியாப்பா, இதுக்குன்னே மஷூராக்கு வாரியா அப்படி கடுமையா கோபப்பட்டுட்டு அங்கிருந்து முடிச்சு வேகமாக போயிடுறாங்க. அபூபக்கர் கோபப்பட்ட உடனே இவருக்கு என்ன ஆயிடுது, இவர் கோபப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பதற்காக, ஆக்சுவலி தப்பே கிடையாது, உமர் மேல அங்க தப்பே கிடையாது, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவர் சரியா தான் செயல்பட்டு இருக்கிறார். இருந்தாலும் இந்த தோழர் கோபப்பட்டு விட்டார், மூத்த சகோதரன் இவர் பின்னாடியே ஓடுறார். அபூபக்கர் வேகமா ஓடி போய் வீட்டு கதவை பலாறு சாத்தி உள்ள போய் உட்கார்ந்துகிட்டார். உமர் தட்டுறாரு, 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 திறக்கவே மாட்டேங்கிறார். நேர உமர் எல்லாம் யார்ட்ட வந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி இப்படி நடந்துச்சு, இப்படி நான் பேசினேன், அவர் அப்படி பேசினாரு, கோபப்பட்டு போயிட்டாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அபூபக்கரும் வந்துட்டாங்க சபைக்கு. இப்போ ரசூலுல்லாஹ் எவ்வளவு கடும் கோபம் பண்றாங்க தெரியுமா? கடுமையா முகம் மாறுது. ஆக்சுவலி யாரை கண்டிக்கணும்? கண்டிக்கிறாங்க, யாரை கண்டிச்சிருக்கணும்? அபூபக்கர் கூட தான் சத்தம் போட்டுருக்காங்க, இது ஒரு மேட்ராங்க, இதுக்கு போய் கோச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்க, வாங்குங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கணும். ரசூலுல்லாஹ் கோவப்பட்டு உமரையும் மற்ற மக்களையும் அழைத்து சொல்றாங்க, இந்த மனிதர் இருக்கிறாரு, யாரை காட்டுறாங்க? அபூபக்கரை. இந்த மனிதர் இருக்கிறாரே, இந்த ஊரே நீங்களெல்லாம் என்னை பொய்யனாக்குனீங்க, என்னை பைத்தியக்காரன் சொன்னீங்க, என்னை பொய் சொல்லி இந்த மார்க்கத்தை சொல்றேன், புது கொள்கையை சொல்றேன்னு சொன்னீங்க. ஆனால் இவர் அன்னைக்கு ஏற்றுக்கொண்டார். நான் தன்னந்தனியாக நிற்கும் பொழுது, என்னை உலகமே பொய்யனாக சொல்லும் பொழுது இவர்தான் என்னை உண்மைப்படுத்தினார். இவருடைய விஷயத்தில் கவனமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கோபப்பட்டு அபூபக்கர் விஷயத்துல எவ்வளவு கவனமாக இந்த உம்மத் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்து இருக்குல்ல, அவர்கள் விஷயத்தில் பேசக்கூடிய பேச்சு எந்த இடத்திலையும் அவர்களுக்கு ஒரு தவறாக அர்த்தம் கற்பிக்கிறத பேசிடக்கூடாது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு வாயவே திறக்க மாட்டாங்க. அவர் ஏதாவது கருத்து சொன்னா நமக்கு வம்பு, நம்ம ஒண்ணு சொல்லுவோம் யதார்த்தமா, அது வேற மாதிரி போயிடும். அதனால அமைதி அப்படியே கடந்து போயிடுவாங்க. அப்ப எதை விளங்கி கொள்றோம் என்று சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையின் வடிவமாக இருந்தாலும் அவர்களும் சில சந்தர்ப்பங்களில் கோபப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அந்த கோபம் எதற்காக இருக்கும்? மார்க்கத்துக்காகத்தான், மார்க்க சட்டங்களை நிலைநிறுத்துவதற்காகத்தான், மார்க்க சட்டங்களுக்கு மாற்றமாக மக்கள் செல்லும் பொழுது அதை தடுப்பதற்காகத்தான் இருக்குமே ஒழிய, ரசூலுல்லாஹ் தனிப்பட்ட விஷயத்துல கோபப்பட்டதாகவோ தனிப்பட்ட விஷயத்தில் யாரையும் தாக்கியதாகவோ எந்த ஒரு இடத்திலும் நாம் பார்க்க முடியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அழகிய முன்மாதிரியை பின்பற்றி மார்க்க விஷயத்தில் நாம் கோபப்படுதான். மார்க்கத்துக்கு முரணாக இணை வைக்கக்கூடிய காரியங்கள் நடக்குது, ஒரு கந்தூரியில டான்ஸை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கான், நாம் கருணையை போதிக்க வேண்டும், அன்பை போதிக்க வேண்டும். அவன்கிட்ட அன்பையும் கருணையும் போதிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய சட்டத்தை உடைக்கிற வகையில் நடக்கிறான் என்று சொன்னா கடுமையான கோபப்பட வேண்டும். மார்க்கத்துக்கு முரணான நிகழ்வுகள் நிகழ்வு என்று சொன்னா கடுமையாக கோபப்பட வேண்டும். அதுதான் ரசூலுல்லாவை நேசிக்கிறது, ரசூலுல்லாவை அழகிய முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டதற்குண்டான அடையாளமாக இருக்கும் என்பதை பாடமாக படித்துக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வாழக்கூடிய நம்முடைய நாட்டில் அதிகமாக நம் மீது தீவிரவாத முத்திரையையும் பயங்கரவாத முத்திரையும் குத்தி எப்படியாவது பெரும்பான்மை இந்து சமுதாய மக்கள் மத்தியில இஸ்லாம் என்றாலே, முஸ்லிம்கள் என்றாலே ஒரு வெறுப்புணர்வை விதைத்து விட வேண்டும் என்கின்ற விஷயத்திலே மிக தீவிரமாக பாசிஸ்டுகள் களமாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரங்களிலே இஸ்லாம் என்றால் அது பிறர் நலம் நாடுவதுதான். இஸ்லாத்தை பொறுத்த மட்டில் எப்பொழுதும் அது எந்த உயிருக்கும் தீங்கை தரக்கூடிய, கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் கிடையாது என்பதை ஆணித்தரமாக நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக எடுத்துரைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் எடுத்துரைப்பதற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு கால தருணம் தான் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினைந்து நாட்டினுடைய சுதந்திர எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். அப்ப இந்த இந்த சுதந்திர தினத்துல வெறுமனை கொடியேற்றி வீர உரை நிகழ்த்தி அதோடு நம்முடைய பங்களிப்பை நிறுத்திவிட்டு போய்விடக் கூடாது. என்ன செய்யலாம்? இன்றைக்கு நாம் வாழக்கூடிய பகுதியில ஏராளமான பிறமத சமுதாய மக்கள், மாற்று கொள்கையை சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை நம்முடைய செயல்களின் மூலமாக, மனிதநேய பணிகள் மூலமாக அழகிய முறையில் தாவாவாக கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு நாம் கையில் எடுக்கக்கூடிய ஒன்றுதான் ரத்த தான முகாம். ஒவ்வொரு சுதந்திர தினம் அன்றைக்கும் நம்முடைய அரசு மருத்துவமனையோடு இணைந்து நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ரத்த தான முகாமை நடத்துவோம். ரத்த தான முகாம்னா அன்னைக்கு மட்டும் நடத்தக்கூடிய விஷயம் கிடையாது. இந்த நா இந்த வருஷம் வெள்ளிக்கிழமை வருது சுதந்திர தினம், அதனால அன்னைக்கு நம்ம வைக்க முடியாதனால அதற்கு அடுத்து ஞாயிறு பதினேழாம் தேதி, பதினஞ்சு வெள்ளி, ஆகவே பதினேழு ஞாயிறுக்கு இந்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ் ரத்த தான முகாம் வச்சு. அப்ப இந்த ரத்த தான முகாம்னா அன்னைக்கு மட்டும் போய் ரத்தம் கொடுத்துட்டு வர்றது நோக்கம் இல்லை. இந்த பதினஞ்சு நாளும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பிரமத சகோதர சகோதரிகளுக்கு மனிதநேய மார்க்கம் இஸ்லாம்ன்ற செய்தியை இதன் மூலமாக கொண்டு போகணும். அதான் கான்செப்ட். வெறுமனே ரத்தம் கொடுத்துட்டு அது ஒரு பக்கம் நன்மை. யார் ஒரு மனிதரை காக்கிறாரோ அவர் ஒட்டுமொத்த மனிதர்களையும் பாதுகாத்தவர் போலாவார், நன்மை எல்லாம் வழங்கிடுவோம், அதுல விஷயம். இன்னொரு புறம் என்ன, இந்த ஒரு செயலை வைத்து இந்த சமுதாயத்துக்கு மத்தியில பரவி கிடக்கக்கூடிய இஸ்லாத்திற்கு எதிரான நச்சு கருத்துக்களை அகற்றுவதற்கு நாம் போராட வேண்டும். அதுக்கு என்ன செய்யலாம்? உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கலாம். நாம கொடுக்கின்ற ஸ்டிக்கர்களை உங்கள் வாகனங்களில் ஒட்டி அதன் மூலமாக தாவா செய்யலாம். சின்ன சின்ன ஆட்டோ பேனர்கள் அடிச்சு தரோம். நீங்கள் ஆட்டோவை ஓட்டக்கூடியவர்கள் உங்க ஆட்டோவில பதினைந்து நாள் ஒட்டி போகிற இடங்களில் எல்லாம் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கலாம். அல்லது இந்த பணிகளுக்காக நாம சில பொருளாதார செலவிட வேண்டியிருக்கும். மனிதநேய மார்க்கம் இஸ்லாம்ன்ற தலைப்புல சில துண்டு பிரசுரங்களை வெளியிடுவோம். அந்த துண்டு பிரசுரங்கள் வெளியிடுவதற்கு தேவையான பொருளாதார பங்களிப்பை நீங்கள் கொடுத்து அதன் மூலமாக இஸ்லாத்திற்கு உதவி செய்யலாம். வால் போஸ்டர் அடிக்கலாம், அந்த வால் போஸ்டருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், உதவி செய்யலாம். இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இது எல்லாம் விட மிக முக்கியமான விஷயம், இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கு பெரும் அளவுக்கு பங்களித்தவர்கள், தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமிய சமுதாய பெருமக்கள், நம்முடைய முன்னோர்கள். இந்த வரலாற்று பேருண்மை இன்றைக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளெல்லாம் பாட புஸ்தகங்களிலிருந்து இஸ்லாமிய அந்த போராளிகள், சுதந்திர போராளிய வரலாறுகள் நீக்கப்பட்டு அப்படியே சாவர்கரையும் கோல்வால்கரையும் கொண்டு வந்து என்ன செய்யறான், பாட புஸ்தகங்கள் வழியாக திணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நேரத்துல உண்மை வரலாறை யார் சொல்லுவா? நமக்கான வரலாறை, நம்முடைய வரலாற்றை நாம் சொல்லாமல் வேறு யார் சொல்ல இயலும்? அப்ப இதையெல்லாம் கவனத்துல வைத்துதான் இந்த வரலாற்று ஆவணங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக நூல்களை வாங்கி நாம் கொடுக்கணும். அப்ப நூல்களை வாங்கி புக் ஸ்டால் அமைத்து அன்னைக்கு நம்ம ரத்ததான முகாம் அன்றைக்கும் போடுவோம். வாய்ப்பு கிடைத்தால் சுதந்திர தினம் அன்னைக்கும் ஒரு கண்காட்சி அரங்கமாக ஏற்பாடு செய்து நம்முடைய தலைவர்கள், நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகள், அன்றைக்கு சிராஜ் உத்தவுலாலிருந்து, குஞ்சாலி மரைக்காரிலிருந்து, மாப்பிளமார்கள் போராட்டங்களிலிருந்து, திப்பு சுல்தானிலிருந்து, மருதநாயகம் கான் யூசுஃபிலிருந்து கடைசியாக கடைசியாக போராடிய அந்த மௌலானா சாஹிப் அத்தனை பேருடைய வரலாறுகளையும் கொண்டு வந்து திரட்டி இளைய சமுதாயத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு, நம்மோடு அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கக்கூடிய பிரமுக சமுதாய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பணியை செய்யலாம். எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கு. அப்ப இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னா நம்முடைய அத்தனை பேருடைய ஒத்துழைப்பு வேண்டும். வெறுமன வாட்ஸ்அப்புகளை பொங்கிட்டு போறதுனாலயோ பேஸ்புக்குகளை பொங்கிட்டு போறதுனாலயோ காரியங்கள் நடந்துடாது. இன்றைக்கு தமிழகத்துல பிஜேபி பல மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்கான். முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்கான். பல மடங்கு வளர்ச்சி வெறுமன வாட்ஸ்அப் குழுமங்களை வைத்து அவன் வளரல, களத்திற்கு நேரடியாக சென்றிருக்கிறான், களப்பணி செய்திருக்கிறான். இப்ப நாம நம்முடைய வரலாறுகள், நம்முடைய தடயங்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த நேரத்தில் இன்னும் அதிகமாக வீரியமாக பணி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து நம்மோடு இணைந்து இந்த நன்மைகளில் நீங்களும் பங்காளர்களாக ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இரண்டாம் முறைக்கு திரையிடுவோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.